கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரர் பிறந்த பூர்வ ஜென்ம புண்ணிய ஸ்தலத்தில் தில்லை கோவிந்தராஜ பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. சிதம்பரத்திலிருந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத தில்லை கோவிந்தராஜ பெருமாள் சிதம்பரம் அருகே உள்ள கிள்ளை கடற்கரைக்கு தீர்த்தவாரிக்கு சென்று நேற்று புவனகிரி ராகவேந்திரர் ஆலயத்திற்கு சுவாமி வருகை புரிந்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு இன்று காலை திருமஞ்சனமும் அபிஷேகமும் வழிபாடும் நடைபெற்றது. பின்னர் இன்று மாலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத தில்லை கோவிந்தராஜ பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பல்வேறு வகையான திருக்கல்யாண சீர் வைத்து யாக பூஜையுடன் தொடங்கிய இந்த வைபவத்தில் வேத மந்திரங்கள் முழங்க திருமண சம்பிரதாய நிகழ்வுகள் நடைபெற்று பக்தர்கள் முன்னிலையில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கு மேளதாளம் முழங்க திருமங்கல்யம் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியின் திருக்கல்யாண வைபவத்தை கண்டு அகமகிழ்ந்து அருளாசி பெற்று சென்றனர்.
திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில். பழமையான திருக்கோவிலுக்கு விமான கோபுர மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் விழா இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்கான பூர்வாங்க பூஜைகள் கடந்த 13ஆம் தேதி காலை மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜை ஸ்ரீ கணபதி ஹோமத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. மாலையில் புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வந்து புண்ணியாக வாசகம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம் நடைபெற்றது. சுமார் 20க்கும் மேற்பட்ட குண்டங்கள் யாகசாலையில் நிறுவப்பட்டு கும்ப அலங்காரம் செய்து கலாஹர்ஷணம் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் கடம் பிரவேசம் செய்யப்பட்டு ரக்ஷபந்தனம் முதற்கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2 தினங்களாக 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இரவில் மூலஸ்தான மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு யஸ்திரஸ்தாபனம், அஷ்டபந்தனம் மருந்து சாத்துதல் நடைபெற்றன. கும்பாபிஷேக தினமான இன்று அதிகாலை பிம்ப சுத்தி மூர்த்தி, ரக்ஷபந்தனம், நாடி சந்தானம், ஸ்ரபிசாகுதி ஆறாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகுதியும் தீப ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 3 நாட்களாக சிறப்பு பூஜை செய்யப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் ஊர்வலமாக மேலதாளங்களுடன் எடுத்து வந்தனர். காலை 10:34 மணியிலிருந்து 1:54 மணிக்குள் ரிஷபலக்கணத்தில் ஸ்ரீ நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் விமான கோபுரம் மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு மகாபிஷேகம், சிறப்பு அலங்கார தீப ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாலையில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணமும் பஞ்சமூர்த்திகள் திரு வீதியுலா புறப்பாடும் நடைபெறுகின்றது.
தென்காசி மாவட்டம் கீழப்பாவூரில் ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால கிருஷ்ண சுவாமி கோவில் உள்ளது. பழமை வாய்ந்த இந்த கோவிலில் மகா சம்ரோக்ஷணம் எனப்படும் கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடந்தது. இதற்கான யாகசாலை பூஜைகள் கடந்த 12ஆம் தேதி காலையில் தொடங்கியது. 5ஆம் நாள் நிகழ்ச்சியாக இன்று காலை யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று தீர்த்த பலம் வருதல் போன்ற வைபவங்கள் நடந்தன. தொடர்ந்து ரவி பட்டாச்சாரியார் தலைமையில் மூலவர் விமானத்தில் அமைந்துள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. பின்னர் கோவிலில் உள்ள சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள் நடந்தன. இந்த வைபவத்தில் கீழப்பாவூர் மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் பாலமேடு இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு பத்ரகாளி அம்மன் மாரியம்மன் கோவில் பொங்கல் விழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குடம் அக்னிச்சட்டி இன்று காலை நடைபெற்றது. பால்குடம் அக்னிச்சட்டி எடுக்கும் பக்தர்கள் பாலமேட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஊர்வலமாக வந்து கோவிலில் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பக்தர்கள் கரும்பு தொட்டிலில் குழந்தையை சுமந்து 21 சட்டி எடுத்தும் தீச்சட்டி எடுத்தும் குழந்தைகள் பால்குடம் எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். பாலமேடு கிராமத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் அன்னதானம், நீர்மோர், ஷர்பத் வழங்கினர். நாளை செவ்வாய்க்கிழமை முளைப்பாரி ஊர்வலமும் மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெறவுள்ளது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பாலமேடு இந்து நாடார்கள் உறவின் முறை சங்க நிர்வாகிகள் செய்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் மாசிமக திருவிழா நிறைவாக உற்சவர் தெய்வங்கள் தங்க பல்லக்கில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள். இவ்விழா கடந்த 5ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தன. விழா நாட்களில் உற்சவர் தெய்வங்கள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள். விழாவின் நிறைவாக உற்சவர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் சர்வ அலங்காரத்தில் தங்க பல்லக்கில் எழுந்தருளினார். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் 4 மாட வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஆண்டியையா ஸ்ரீ அக்னி வீரபத்ர திருக்கோவிலில் பெருவிழாவினை முன்னிட்டு பூக்குழி வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மிக பழமையான இத்திருக்கோவிலில் விநாயகர் பெருமான், ஸ்ரீ ஆண்டி ஐயா, ஸ்ரீ அக்னி வீரபத்ரர், ஸ்ரீ திருவாலி கருப்பர், ஸ்ரீ வடகரை காளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றனர். மாசி மாத விழாவினை முன்னிட்டு தெய்வங்களுக்கு காப்பு கட்டுதலுடன் விழா துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பூக்குழி வைபவம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் முன்பு 30 அடி நீளம் கொண்டு பிரம்மாண்ட அக்னி வளர்க்கப்பட்டன.
தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் வரிசையாக பக்தி பரவசத்துடன் பூக்குழி இறங்கி அய்யனார் மற்றும் அம்மனை வழிபட்டனர். பூக்குழியில் பக்தர்கள் கையில் தங்கள் குழந்தை மற்றும் கற்பூரம், வேல், சூலம், அருவா வைத்து பூக்களில் இறங்கி நேர்த்திக் கடனை செலுத்தினர். இவ்விழாவில் சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வங்களுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபாடு செய்தனர். தேனி பங்களாமேடு பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் புனரமைப்பு பணிகள் முடிவு பெற்றதை அடுத்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. முன்னதாக கோவில் அருகே பிரம்மாண்ட யாகசாலை அமைக்கப்பட்டு யாக குண்டங்களில் பலவித மூலிகை பொருட்கள் கொண்டு பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டு ஹோமம் சிறப்பாக வளர்க்கப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கடம் புறப்பாடு தொடங்கியது. வேதாச்சாரியார்கள் பூஜிக்கப்பட்ட கலச நீரை தலையில் சுமந்து கொண்டு கோவில் வளாகத்தை சுற்றி வந்து விமான கலசத்தை அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து விமான கலசங்களுக்கு புனித கலச நீர் ஊற்றி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதேபோல் பரிவார தெய்வங்களின் கோபுர கலசங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மீது கலச நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் சுவாமிகளுக்கு புனித கலச நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் தேனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக நிகழ்ச்சியை கண்டு தரிசித்து சென்றனர். நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெளியில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் 18 அடி உயர ஒற்றை கல்லினாலான உலக புகழ் பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் பங்குனி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு 1008 வடைமாலை சாற்றப்பட்ட பின் பட்டாச்சாரியார்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், 1008 லிட்டர் பால், தயிர், மஞ்சள், சந்தனம், ஸ்வர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் கொண்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அகரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் பங்குனி மாத சித்திரை நட்சத்திரத்தினை முன்னிட்டு சக்கரத்தாழ்வாருக்கு சுதர்சன கூட்டு வழிபாடு நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாக வேள்விகள் அமைத்து யாகம் பூர்ணாகதியுடன் நிறைவுற்று தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் மற்றும் உற்சவர் சக்கரத்தாழ்வாருக்கு பஞ்சாமிரதம், தேன், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் அலங்காரம் செய்யப்பட்டு நட்சத்திர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு துளசி மற்றும் நறுமண மலர்களால் அர்ச்சனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். அனைத்து விதமான சங்கடங்களை தீர்க்கும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சுதர்சன கூட்டு வழிபாட்டில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர்.
జ్వాలాచక్రాణమావం అగ్నినేత్రాగావమిష్టాభీష్టఫలప్రదాగ భక్తాభీష్టఫలప్రదాగ నమో వల్లభాయ పరాయ పరమపురుషాయ పరమాత్మనే పరాకర్మ మంత్ర యంత్ర తంత్రౌషధ అస్త్రశస్త్రాణి సంహర సంహర మృత్యోర్మోచయ మోచయ. ఓం నమో భగవతే మహాసుదర్శనాయ ధిత్రే జ్వాలాప్రీతాయ సర్వవిక్షోభణకరాయ.
திண்டுக்கல் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ளது ரயிலடி சித்தி விநாயகர் கோவில். 75 ஆண்டுகள் பழமையான வரலாற்று சிறப்பு வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் கைலாசநாதர் திருக்கோவில் குடமுழுக்கு விழா 20 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. இக்கோவிலால் இப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு தொழில் சிறந்து விளங்குவதாகவும் குடும்பம் சிறந்து விளங்கி வருவதால் இந்த கோவில் இப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக உள்ளது. இக்கோவிலில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவில் குடமுழக்கு விழாவை முன்னிட்டு சிவாச்சாரியார் தலைமையிலான வேத விற்பனர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ சுதர்சன ஹோமம், ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. கலசங்களில் புனித நதிகளிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு தீர்த்த கலசங்கள் அழைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்து பக்தர்கள் கலந்து கொண்டு காசி, கர்நாடகா, தலைக்காவிரி, ராமேஸ்வரம், திருமூர்த்தி அணை, கொடுமுடி, கங்கை நதிநீர், பாபநாசம் உள்ளிட்ட புண்ணிய ஸ்தலங்களிலிருந்து புனித நதிகளிலிருந்து புனித நீர் மற்றும் தீர்த்த குடங்களை ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு கோவிலை சுற்றி வந்து பின்னர் அருள்மிகு சித்தி விநாயகர், அருள்மிகு கைலாசநாதர் ஆகிய சுவாமிகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம், தீபாராதனை, பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சென்னை, பெங்களூர், திண்டுக்கல் மாநகரிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா ஐயாவாடி பாலக்கரை தெருவில் உள்ள அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தாமோதர விநாயகர், ஸ்ரீ மகிழம்பு விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ணகுதியுடன் மங்கள ஆர்த்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும், அதனை அடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியர் சங்கர் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது விவசாயி விசை தெளிப்பான் மூலம் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது.
கும்பகோணம் அருகே உள்ள ஒப்பிலியப்பன் கோவிலில் அமைந்துள்ள வெங்கடாச்சலபதி சுவாமி திருக்கோவில் 108 வைணவ தலங்களில் ஒன்றாகவும் தமிழக திருப்பதி என்று போற்றப்படுகிறது. இத்தலத்தில் பெருமாள் ஒரே தாயாரான ஸ்ரீ பூமி தேவியுடன் ஒரே சன்னதியில் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இத்தலம் திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரால் மங்களா சாசனம் செய்யப்பட்ட பெருமைக்குரியதாகும். இங்கு மூலவர் பெருமாளுக்கு உப்பு இன்றியே நிவேதனம் செய்யப்படுகிறது. தமிழகத்தில் வேறெந்த வைணவ தலங்களில் இல்லாத வகையில் இங்கு மட்டுமே துலாபாரம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய பெருமைக்குரிய தலத்தில் ஆண்டுதோறும் பங்குனி பிரம்மோற்சவம் 12 தினங்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா உற்சவர் பெருமாள் பூமி தேவி தாயாருடன் தங்க கொடிமரம் அருகே எழுந்தருள பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஜபிக்க, மங்கள வாத்தியங்கள் இசைக்க, ஸ்ரீ கருடாழ்வார் சின்னம் வரைய பெற்ற கொடி சிறப்பு பூஜைகள் செய்த பின்னர் கொடிமரத்தில் கொடியேற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் தீபாராதனை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான 4ஆம் நாளான 20ஆம் தேதி விளையாட்டு தங்க கருட வாகன வீதி உலா, 9ஆம் நாளான வருகிற 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவோணத்தன்று திருத்தேரோட்டமும் தொடர்ந்து புஷ்கரணியில் தீர்த்தவாரியும் நடைபெறுகிறது. பின்னர் 12ஆம் நாளான வருகிற ஏப்ரல் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மூலவர் சன்னதியில் நண்பகல் அன்ன பெரும் படையலும் மாலை புஷ்ப யாகமும் நடைபெற்று விடையாற்றி திருவீதி உலாவுடன் இவ்வாண்டிற்கான பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது.
புதுச்சேரி வில்லியனூர் அருள்மிகு சிவசுப்பிரமணியர் கோவிலுக்கு புதிதாக செய்யப்பட்ட 27 அடி உயர தேரின் வெள்ளோட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தேரை வடம் பிடித்தெழுத்து வெள்ளோட்டத்தை துவக்கி வைத்தார். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் அருள்மிகு சிவசுப்பிரமணியர் ஆலயத்திற்கு 27 அடி உயரத்தில் 27 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக தேர் செய்யும் பணி துவங்கப்பட்டது. கடந்த 4 மாதங்களாக நடைபெற்று வந்த பணி தற்பொழுது முடிவடைந்து தேரின் வெள்ளோட்டம் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதனையொட்டி அருள்மிகு சிவசுப்பிரமணியர் அலங்கரிக்கப்பட்டு தேரில் வைக்கப்பட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்தெழுத்து வெள்ளோட்டத்தை துவக்கி வைத்தனர். தேர் வெள்ளோட்டத்தில் வில்லியனூர் மற்றும் சுற்றுப்புறங்களைச் சேர்ந்த ஏராளமான ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு அரோகர கோவிந்தா என்ற கோஷத்துடன் தேரை வடம் பிடித்தெழுத்தனர். 4 மாட வீதிகள் வழியாக சென்ற தேரோட்டம் மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு சிவசுப்பிரமணியரை வழிபட்டு சென்றனர். கோவில் நகரம் என கூறப்படும் காஞ்சிபுரத்தில் சைவ, வைணவ, சமண, பௌத்தம் என பல்வேறு திருக்கோவில்கள் மிகவும் புகழ்பெற்றது. அவ்வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட தேனம்பாக்கம் பகுதியில் ஸ்ரீ மன்னாதர் சுவாமி சமேத ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோவில் ஆலயம் அமைந்துள்ளது. சிறிய திருக்கோவிலாக இருந்த இதனை பல லட்சம் மதிப்பில் புனரமைக்கப்பட்டு 3 நிலை ராஜகோபுரம், மூலவர் விமான கோபுரம், 25 அடி கம்பீர சப்த முனீஸ்வரர்களான சங்கிலி முனி, செம்முனி, வால்முனி என 3 சிலை என அமைக்கப்பட்டு புனரமைப்பு பணிகள் அனைத்தும் நிறைவேறியது. இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மாலை கணபதி ஹோமத்துடன் மகா கும்பாபிஷேக விழா தொடங்கியது. திருக்கோவில் வளாகம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள பரிகார தெய்வங்களுக்காக 20 யாகசாலைகளும், மூலவர் பச்சையம்மனுக்காக யாகசாலை என 21 யாகசாலை அமைக்கப்பட்டு 29 குண்டங்களில் யாகசாலை பூஜை ஸ்ரீ மடம் மகேஷ் சிவாச்சாரியார் தலைமையில் 45க்கும் மேற்பட்ட சிவாச்சாரியர்கள் கடந்த 2 நாட்களாக பல்வேறு கால பூஜைகள் நடத்தி இன்று காலை 10 மணிக்கு பூர்ணகதியை நிறைவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து யாகசாலை கலசங்கள் மேளதாளம், சிவவாத்தியங்கள் என முழங்க திருக்கோவிலினை வலம் வந்த கலசங்கள் ராஜகோபுரம், மூலவர் கோபுரம், பரிவார தெய்வங்கள், சப்த முனீஸ்வரர்கள் என அனைவருக்கும் ஒரே நேரத்தில் சிவாச்சாரியர்கள் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இதைத் தொடர்ந்து மூலவர் பச்சையம்மனுக்கு சிறப்பு மகா அபிஷேகமும் சிறப்பு மலர் அலங்காரத்தில் தீபாரதனையுடன் பக்தர்கள் கண்டு இறையருள் பெற்றனர். இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றும் தங்கள் வேண்டுதலையும் நிறைவேற்றினர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் ஈசனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவரும் 63 பெண் நாயன்மார்களில் ஒருவருமான ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஐக்கிய தின விழாவையொட்டி இன்று அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அம்மையார் வெள்ளிக்கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மையாரின் அருள் பெற்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்துள்ளது திருவாவடுதுறை. இங்கு திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான மிக பழமையான அன்னைக்கு வழிகாட்டிய விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலய மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலை அமைத்து புனித நீர் கடங்கள் வைத்து கடந்த 14ஆம் தேதி கணபதி ஹோமம் நடத்தி 4 கால பூஜைகள் நடைபெற்று இன்று 4வது யாக பூஜை நடைபெற்று பூர்ணாகதி நடைபெற்றது. பின் சிவாச்சாரியார்கள் புனித நீர் கடங்களை தலையில் தாங்கி வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் கடங்கள் விமானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. பின் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓதி கடங்களில் உள்ள புனித நீரை விமான கலசத்தில் ஊற்றி கோவில் மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு விநாயகரின் அருளை பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் கிராமத்தில் அஷ்ட வீரட்ட தலங்கள் எனப்படும் இறைவன் சம்ஹாரத்தில் ஈடுபட்ட 8 ஆலயங்களில் ஒன்றான வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. முனிவர்களால் ஏவி விடப்பட்ட யானை வடிவ அசுரனை சம்ஹாரம் செய்த ஆலயமான வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம் அஷ்ட வீரட்ட தலங்களில் 6வது தலமாக போற்றப்படுகிறது. இந்த அறநிலைய ஆட்சித்துறைக்கு சொந்தமான இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் கடந்த 2001ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதன் பின்னர் பாலாலயம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் ஏப்ரல் 4ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு ஆலய முகப்பில் புதிய கொடிமரம் பிரதிஷ்டை செய்யும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அசாமிலிருந்து வரவழைக்கப்பட்டு 52 அடி உயரம் கொடிமரம் இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு வாசசாந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கோபூஜைக்கு பின்னர் கொடிமரத்திற்கு சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பக்தர்கள் மஞ்சள் குங்குமம் சந்தனமிட்டு கொடிமரத்தை வழிபாடு செய்தனர். தொடர்ந்து கிரேன் உதவியுடன் ஆலயத்தில் கொடிமரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.